சமையலில் வித்தியாசத்தை புகுத்துகிறேன் என்ற பெயரில் வெளியாகியிருக்கும் பிரியாணி மேக்கிங் வீடியோ பிரியாணி பிரியர்களை கடும் கோபத்திற்கு ஆளாக்கியுள்ளது. அந்த அளவிற்கு என்ன உள்ளது அந்த வீடியோவில் பார்க்கலாம் விரிவாக.
சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, வான்கோழி பிரியாணி, ஃபிஷ் பிரியாணி, முட்டை பிரியாணி, பிரான் பிரியாணி, ஏன் காக்கா பிரியாணி கூட பார்த்திருப்பீங்க. ஆனா கங்காரு பிரியாணிய பார்த்திருக்கீங்களா? கங்காருவை துண்டு துண்டா கூறு போட்டு அதில் மசாலாக்களை சேர்த்து ஆவி பறக்க செய்யப்படும் இந்த கங்காரு பிரியாணியின் மேக்கிங் வீடியோ தான் நாடி நரம்பெல்லாம் பிரியாணி வெறி ஊறி போனவர்களையே நொந்து போக வைத்துள்ளது. தென்னிந்திய மக்களின் பிரியாணி மீதான மோகத்துக்கு அர்த்த ராத்திரியிலும் மிட்நைட் பிரியாணி கடைகளில் நிரம்பி வழியும் கூட்டமே சாட்சி. பக்கத்துல ஒருத்த வாந்தி எடுத்தா கூட அரை பிளேட் பிரியாணிய அசால்ட்டா சாப்பிடுவோம் என்ற ஆறு படத்தில் சூர்யா கூறுவது போல டொக்கு டொக்கு என பிரியாணி அண்டாவை தட்டும் சத்தத்துக்கு அடிமையாகி கிடக்கும் நம்ம ஆளுங்களையே கடுப்பேத்தி காண்டாக்கி இருக்கிறது இந்த வீடியோ. டிஃப்ரெண்டாக முயற்சி செய்கிறேன் என்ற பெயரில் அரை கிலோ கங்காரு கறியில மஞ்சத்தூள் மிளகுத்தூள் சேர்த்து போதா குறைக்கி பட்ட லவங்கம் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி கன்றாவி கங்காரு பிரியாணியை செய்ததோடு அந்த வீடியோவை இணையத்திலும் பதிவேற்றம் செய்திருக்கிறார் ஆஸ்திரேலியாவில் பணிபுரியும் இந்த கியூலினரி கண்டென்ட் கிரியேட்டர். அது ஒன்னும் இல்ல, சமையல்ல வித்தியாசத்தை புகுத்துறாராமா. இதெல்லாம் பத்தாதுன்னு கங்காரு பிரியாணியின் சவுத் இண்டியன் ஸ்டைல் என தலைப்பிட்டு அதன் செய்முறை விளக்கத்தையும் சமைக்க வேண்டிய பொருட்களின் விவரத்தையும் லிஸ்ட் போட்டு குறிப்பிட்டிருக்கிறார். இதை பார்த்த நம்ம பிரியாணி காதலர்கள் கலவரத்திற்கு ஆளாகி உள்ளனர். இந்த வீடியோ இணையத்தில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பார்வையாளர்களை கடந்துள்ள நிலையில் eating biryani is an emotion என்ற ஆழ்மனதில் இருந்து மூச்சை இழுத்துவிட்டு சிலாக்கிக்கும் நம்ம பிரியாணி காதலர்களை கொலகாண்டுக்கு ஆளாக்கியதால் சாப கமெண்ட்டுகளை அள்ளி வீசி வருகின்றனர். இதிலும் வாவ் என்ன ஒரு காம்பினேஷன், எம்மி என்றெல்லாம் சிலர் கமெண்ட்டுகள் போட்டிருப்பதை பார்க்கும்போது ஸ்பைடர் படத்தில் பிறர் துன்பப்படுவதை பார்த்து ஆனந்தப்படும் எஸ் ஜே சூர்யாவின் கேரக்டர் தான் நினைவுக்கு வருகிறது.
சமையலில் வித்தியாசத்தை புகுத்துகிறேன் என்ற பெயரில் சிலர் செய்யும் அட்ராசிட்டிகள் அளவே இல்லாமல் போய்கொண்டிருக்க, இதுக்கெல்லாம் சென்சார் கிடையாதா சார் என்பதுதான் பலரது ஆதங்க குரலாக உள்ளது.